தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் நம்பிராஜன். இன்றைய பதிவில் நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், குரு பகவானுடன் சூரியன் தொடர்பு பெற்றிருந்தால் ஜாதகர் என்ன மாதிரியான பலன்களை பெறுவார்? அதாவது, ஒரு ஆண் ஜாதகத்தில் ஜீவன் எனும் ஜாதகரை குறிக்கும் கிரகம் குரு பகவான். இவர் சூரியனோடு தொடர்பு பெற்றிருந்தால் சூரியனின் காரகத்துவங்களை ஜாதகர் பெறுவார். அதன்படி ஒருவருடைய ஜாதகத்தில் குரு பகவான் நின்ற வீட்டிற்கு 1, 5, 9 மற்றும் 7 ஆகிய இடங்களில் சூரியன் நின்றால் இவர் ஜாதகத்தில் சூரியன் குரு பகவானுடன் தொடர்பு பெற்றிருக்கிறது என்று அர்த்தம். ஆக இந்த அமைப்பின்படி ஜாதகர் பெறக்கூடிய பலன்கள் என்னவென்றால், முதலாவதாக ஜாதகர் கம்பீரமான தோற்றம் உடையவராக இருப்பார். அடுத்தபடியாக நிர்வாக திறமை உடையவர், அதிகார தோரணை உடையவராக ஜாதகர் இருப்பார். ஜாதகர் எப்பொழுதும் நேர்மையானவராக, கடமை தவறாதவராக இருப்பார். நம்பிக்கைக்கு உரியவராக இருப்பார். சொன்ன சொல் தவற மாட்டார். இரக்க குணம் உடையவராக ஜாதகர் இருப்பார். ஆடம்பரம் இல்லாத எளிமையான வாழ்க்கை வாழக்கூடியவராக ஜாதகர் இருப்பார். புகழ்ச்சியை விரும்புவர். புகழ் என்பது இவருக்கு உண்டு. அரசாங்கம் மற்றும் தந்தையின் ஆதரவை பெறக்கூடியவராக ஜாதகர் இருப்பார். சிவ வழிபாடு மற்றும் தெய்வ நம்பிக்கை உடையவராக ஜாதகர் இருப்பார். நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு தலைப்பில் உங்களை சந்திக்கிறேன். ஜோதிட செய்திகளுக்கு செந்தூரன் அஸ்ட்ரோ யூடியூப் சேனலை SUBSCRIBE செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.